Air India நிறுவனத்தின் ட்ரீம் லைனர் 7878 விமானம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனின் கேட்விக் நோக்கி கடந்த 12ஆம் தேதி புறப்பட்ட சில நொடிகளிலேயே கீழே விழுந்து வெடித்து சிதறியது. உலகமே உற்று நோக்கியது இந்த விபத்தை. இந்த விமானத்தில் இருந்த 241 பேர் பலியாகிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பினாரு. இந்த விவகாரம் சர்வதேச அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சுன்றது உண்மையான ஒரு விஷயம். ஏர் இந்தியாவின் அனைத்து விமானங்களையும் இனிமேல் புறப்படுறதுக்கு முன்பாக பரிசோதனை செய்ய ஒன்றிய விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டிருந்தாங்க. இந்நிலையில புறப்படுறதுக்கு முன்பாக விமானங்கள் பரிசோதிக்கப்பட்ட போது கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு உள்ளிட்ட காரணங்களுக்காக நேத்து ஒரே நாளில் மட்டும் ஏர் இந்தியாவின் 6 சர்வதேச விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. Bengaluru London, Delhi Vienna, Delhi Paris, Mumbai San Francisco, London Amritsar, Delhi Dubai ஆகிய விமானங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, அகமதாபாத்ல இருந்து லண்டன் கேட்விக் செல்ல இருந்த விமானத்தையும் air india ரத்து பண்ணியிருக்கிறாங்க. போதுமான விமானம் இல்லாததால இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டதா விமான நிறுவன செய்தி குறிப்பிலிருந்து சொல்லப்படுது. சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பை வந்த விமானத்துல கோளாறு கண்டறியப்பட்டதால கொல்கத்தா விமான நிலையத்திலேயே நிறுத்தப்பட்டு பயணிகள் எல்லாரும் அங்கேயே இறக்கிவிடப்பட்டாங்க. இதே போல டெல்லியிலிருந்து பாரிஸ் செல்லும் விமானத்திலும் புறப்படுறதுக்கு முன்பாக கோளாறு கண்டறியப்பட்டதால பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற தகவலும் வந்திருக்கு. இதனால பயணிகள் எல்லாரும் அவதிப்பட்ட நிலையில அவங்களுக்கு தேவையான மாற்று ஏற்பாடுகளை செஞ்சு தரதா air india தெரிவிச்சிருக்காங்க. ஹோட்டல் உள்ளிட்ட தங்கும் இடங்களை வழங்குவதாகவும் தேவைப்பட்டா டிக்கெட் கட்டணத்தையே முழுசா நாங்க திருப்பி தந்துடுறோன்ட்டு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. ரத்தான 6 விமானங்கள்ல 5 விமானங்கள் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான போயிங் நிறுவனம் 7878 ட்ரீம் லைனர் ரகத்தை சேர்ந்தது என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. ஏற்கனவே நடந்த துயரத்திலிருந்தே மக்கள் மீண்டு வராத சூழ்நிலையில எவ்வளோ கேர்லெஸ்ஸான ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு, இது இத்தனை நாளாக எவ்வளோ பேருக்கு தெரியாமலே இருக்குதே அப்படின்ட்டு மக்கள் இன்னும் மனக்கசப்புக்கு தான் ஆளாயிட்டு இருக்காங்க.